ஜீவா சாருக்கு நிச்சயமாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும், பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் சக்ஸஸ் கொடுக்கும்ன்ட்டு. பட் அது அப்படியே பழிச்சதில் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். ஜீவா வந்துட்டு on screen and off screen பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கேரக்டர் தான். அதான் அவரோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதாவது வெற்றிமாறன் சார் அப்படின்னும் போது நீங்கள் சொன்ன மாதிரி அது மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டி. அது அதை நம்ம நான் தொடுறதுக்கே எனக்கு பதிமூணு வருஷம் ஆச்சு. அது உள்ளே நம்ம போகிறதுக்கே.
ம்.
லைனே அதுதானே, ஒரு கல்யாண வீடு ஒரு சாவு வீடு, ஒரே டைமில் திருமணமும் நடக்கணும், அவங்களோட அந்த சாவும் எடுக்கணுன்றது தான் ஒரு லைனே இந்த ஸ்கிரிப்டுக்கு.
ரெண்டுமே பிளாட்டா இருந்துச்சு.
அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
நீங்க ஒரு சைடு பார்க்கறதுக்கு ரிஷப் ஷெட்டி சார் மாதிரி இருக்கீங்க. இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல.
அதுதான் நம்ம சினிமாவை சினிமாவாக பார்க்கணும்.
ம்.
அரசியல்ன்றது தனி, சினிமான்றது தனி. இன்கேஸ் அது நியாயமாக இல்லாத பட்சத்தில்.
This video sponsor by Anil Foods, தலைமுறைகளை தாண்டிய பாரம்பரியம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sundar entertainer from Sound Box Cinemas. இன்னைக்கு நம்மளோட இந்த இன்டர்வியூவில் நம்ம யார்கிட்ட பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஜெய்வந்த் சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர், ஆல் குட்மா.
Sir, Pongal winner T T T. So இந்த படம் வந்துட்டு எங்கேருந்து வந்ததுனே தெரியல. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டேட்டை வந்துட்டு முப்பதாம் தேதி அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. திடீர்னு பார்த்தா பொங்கல் ரிலீஸ்க்கு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி பொங்கல் ரிலீஸ்க்கு வந்தாங்க, தட்டி தூக்குனாங்க. இப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் இது ஓடுச்சுன்னா ஹண்ட்ரட் க்ரோர் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் இந்த படத்தோட இப்போ ரிலீஸ் பற்றின உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள் சார்.
ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் தான் சொல்லணும். நான் சி ஆஸ் அன் ஆர்டிஸ்ட்டாக நம்ம படம் நடித்து அது ரிலீஸ் ஆகிறது அப்படின்றதே எங்களுக்கு திருவிழா மாதிரி. பட் அதுவும் ஒரு ஃபெஸ்டிவலில், அதுவும் நம்மளோட தமிழர் திருநாள் பொங்கலில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதுவும் ரிலீஸ் ஆகி மக்களோட இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு, ஒரு பிளாக் பஸ்டர் மெகா சக்ஸஸ், பெரிய ஹிட் அப்படின்னும் போது அது வார்த்தைகளால் நம்மளால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கணும்னு தான் சொல்லணும்.
சார், இப்போ ரீசெண்ட் டைமாக வந்துட்டு இருக்க படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன், சண்டை, அப்புறம் வந்துட்டு ரொம்ப சத்தங்கள், அந்த மாதிரி படங்களாகவே இருக்க நிலமையில இப்போ இந்த TTT படம் வந்துட்டு ஃபேமிலி என்டர்டெய்னர், அப்புறம் வந்துட்டு ஒரு ஃபீல் குட் மூவியாக இருக்குது. ஸோ இதோட எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ இதை பற்றின ஒரு விஷயம் நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் ஆக்சுவலாக இது ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டர் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா சினிமா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு பரிணாமமாக அது உருவெடுத்து தான் வந்துகிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஆக்ஷன்ஸு, வெட்டு குத்து அப்படி ஒரு படங்கள் இருந்த காலகட்டங்களில் ஆக்சுவலாக நம்ம படம் யாருக்கு பண்ணுறோம்? மக்களுக்காக பண்ணுறோம். ஸோ அது ஆக்சுவல் சினிமாவை ஓட வைக்கிறதோ இல்லை ஜெயிக்க வைக்கிறதோ இல்லை நேசிக்கிறதோ பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the டே நம்ம என்ன பண்ணி கொடுத்தாலும் அவங்க தான் அதை அதனோட ஃபைன் எண்ட் ரிசல்ட் அவங்க தான் கொடுக்க போகிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த படம் நான் ட்ரெண்ட் செட்டர் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மக்களோட ஒரு விருப்பம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி entertainment ஆன ஒரு ப்ராடக்டை தான் விரும்புகிறாங்க. அது எங்களுடைய ட்ரிபிள் டி கரெக்டாக அதை நம்ம அந்த ஃபெஸ்டிவலுக்கு கொடுத்து அனைத்து மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமா அது அமைஞ்சிருச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி இன்னும் நிறைய நல்ல நல்ல படங்கள், குடும்பம் சார்ந்த படங்கள், ஒரு தேட்டருக்கு எதுக்கு வராங்க, பல பேருக்கு பல விஷயங்கள் இருக்கும். ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு two hours two and half hours நம்ம உட்காந்து நம்மளை மறந்து சிரிச்சுட்டு போனோம் அப்படின்ற ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
ஸோ அது கரெக்டாக நம்ம டீம் வந்துட்டு பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே சார், அடுத்தது வந்துட்டு டைரக்டர் நிதிஷ் சகாதேவ். ஸோ இவர் கூட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ், இவர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி மலையாளத்தில் வந்துட்டு ஃபெலிமி அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. ஸோ அவரோட இந்த ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்துச்சு?
அது ரொம்ப ஒரு ஃபீல் குட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்லணும். ஏன்னா apart from director is such a wonderful person. ரொம்ப ஒரு ஒரு லவபிள் பர்சன், சார்மிங் பர்சன்னு.
ஓஹோ.
The way he treats the actor கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
ம்.
இப்போ இதில் நம்ம ரொம்ப ஒரு மெனக்கட்டு இதுக்காக நம்ம பெரிய பயிற்சி எடுத்துகிட்டு நம்ம இந்த படத்தில் நடித்தோம் அப்படின்லாம் எதுவுமே இல்லாமல் அப்படியே போகிற போக்கில் அப்படியே அவரோட பெரிய இது வந்துட்டு அந்த மீட்டர், எந்த அளவுக்குள்ள நம்ம நடிக்கணும், எந்த அளவுக்குள்ள நம்ம அவங்க மேக்ஸ் ஃப்ரம் கேரளாவிலேருந்து அவங்க அந்த ஒரு டீம்னால அவங்க ரொம்ப ஒரு நேச்சுரல் ஆக்டிங் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ இந்த படத்தில் நாங்கள் எல்லாமே நடித்தோம் அப்படின்றதோட வாழ்ந்தோம்னு சொல்லலாம்.
ஓஹோ.
ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு நாளும் ஒரு ஃபேமிலியாகவே இருந்து அப்படியே நம்ம முடிச்சுட்டு வந்துட்டோம்.
இப்போ அடுத்தது வந்துட்டு இந்த படத்தோட ஹீரோ ஜீவா சார். ஸோ அவர் வந்துட்டு கொஞ்ச நாள் படங்கள்லாம் அப்படி இப்படி இருக்கு அப்படின்றப்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் கம்பேக் அப்படின்ற மாதிரி இந்த படத்துல வந்துட்டு பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருக்கு?
நான் இது எங்களோட படத்தோட ப்ரெஸ் மீட்லேயே நான் சொன்னேன், ஜீவா சாருக்கு நிச்சயமாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும், பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் சக்ஸஸ் கொடுக்கும்ன்ட்டு.
ம்.
பட் அது அப்படியே பழிச்சதுல எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். ஜீவா சார் வந்துட்டு ஆக்சுவலாக என் ஸ்கூல் ஜூனியர் ஒரு, பட் ஆனால் ஒரு ஃபியூ மந்த்ஸ் தான் அந்த ஸ்கூலில் படித்தார்.
ஓஹோ.
அதை நான் இப்போது இந்த செட்டில் பார்க்கும்போது டிஸ்கஸ் பண்ணோம்.
ஓஹோ.
அவருக்கு அவரே அப்படியே ரீகலெக்ட் பண்ணிவிட்டு ஓ அப்படியா அப்படின்னாரு.
ம்.
ஜீவா சார் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு நெக்ஸ்ட் ஹோம் ஹோம் பையன் மாதிரி ஒரு ஒரு சுபாவம் அவருக்கு. ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டான பர்சனு, ரொம்ப டவுன் டு எர்த்து.
ம்.
இவ்வளோ சக்ஸஸ் கொடுத்துருக்காரு. ஒரு ஹீரோ, ஒரு இவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்காரு. பட் எதுவுமே இல்லாமல் எல்லா ஜூனியர் ஆர்டிஸ்ட்னாலும் சரி, கோ ஆர்டிஸ்ட்னாலும் சரி, யாராக இருந்தாங்கனாலும் அவங்களோட ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு நல்ல ஒரு பர்சன்.
Super sir. அடுத்து இதுலேருந்தே தான் வருது. என்னன்னா, இப்போ ஜீவா சார் வந்து நார்மலாகவே வந்துட்டு எஸ்எம்எஸ் டைம்லாம் பார்த்தோம்னா பயங்கர ஃபன்னான ஆள், எப்போவுமே செம்ம ஜாலியாக இருக்கிற ஆள். ஸோ நடுவில் இன்டர்வியூஸ் அப்புறம் இந்த படங்கள்லாம் வந்து கொஞ்சம் இதுவாக போயிட்டு இருக்கும்போது அவர் அவருமே வந்துட்டு நார்மலான மாதிரியே தான் இருந்துச்சு, நார்மலாக எப்பவும் இருக்கிற மாதிரியே தான் இருந்தார். பட் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவர் கொடுக்குற இன்டர்வியூஸ்லாம் பார்த்தோன்னா பழைய எஸ்எம்எஸ் படத்தில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி செம்ம ஃபன்னாக ஜாலியாக இருக்காரு. ஸோ வந்துட்டு இவர் இதே மாதிரி தான் செட்லேயும் இருப்பாரா சார்?
ஜீவா வந்துட்டு on screen and off screen பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கேரக்டர் தான். அதான் அவரோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸு.
ம்.
நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு ப்ரூவன் ஹீரோவாக இருந்துட்டு இந்த ஸ்கிரிப்டை அவர் தேர்ந்தெடுத்ததே பெரிய விஷயம்.
ம்.
ஸோ அதுதான் அவரோட அனுபவத்தையும் அவரோட அந்த மெச்சூரிட்டி லெவல் காமிக்குது. நான் தான் நடிக்கணும், நான் தான் லீடாக இருக்கணும், நான் தான் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு இல்லாமல் அந்த கதை என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதற்கான ஸ்பேஸை அது கூட நடித்த எல்லா கலைஞர்களுக்குமே கொடுத்தாரு.
ஓஹோ!
ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் வந்து இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எல்லாத்து எல்லாருக்குமான ஸ்பேஸ் வந்துட்டு கொடுத்துருந்தாரு.
இருக்கு.
அது அவருக்கு இந்த நேரத்தில் நான் பெரிய நன்றி தான் சொல்லணும்.
Super sir. அடுத்தது வந்துட்டு படத்தோட காஸ்ட், இந்த படத்துல கூட இருந்தவங்கலாம் இளவரசு சார், தம்பிராமையா சார்லாம் இருக்காங்க கூட. ஸோ அவங்கள பத்தி ஏதாவது சொல்லுங்க சார்.
அது ஆஸ் அன் ஆக்டராக நம்ம ஒரு சீனியர் ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணும்போது நிறைய அனுபவங்கள் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கெயின் பண்ணிகிட்டே இருப்போம்.
ம்.
அவங்கள பார்த்துட்டு நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கும், சின்ன சின்ன நுணுக்கங்கள். இப்போ இளவரசு சார் கூட எனக்கு ஒரு டைலாக் நான் பேசும்போது கூட ஒரு ரெண்டு மூணு டேக் வாங்கினேன்.
ம்ஹ்ம்.
அப்போ அவர் அதில் சில விஷயங்கள் இப்படி ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். பார்த்தா அது கரெக்டாக வந்துச்சு. ஸோ அது அது நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் தான் அது.
ம்.
தம்பி ராமையா சார் பார்த்தீங்கன்னா அவர் இந்த ஆன் ஸ்க்ரீனில் நீங்கள் அவர் பண்ண காமெடி அப்படின்றத விட ஆஃப் ஸ்க்ரீனில் அவர் அடித்த லூட்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கே இன்னும் ரெண்டு மூணு எபிசோடு எடுக்கலாம் போல இருக்குது படம்.
<laughs> ஓஹோ!
அந்த அளவுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாளும் ஆக்சுவலாக கல்யாண வீடு.
ம், ம்.
இப்போ நார்மலாக கல்யாணம்னாலே நம்மளுக்கு ஒரு திருவிழா மாதிரி இருக்கும், எல்லார் வீட்லேயும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும்.
ஆமா.
பட் நம்ம படம் ஒரு நாற்பத்தஞ்சு நாளுமே அந்த கல்யாண செட்டப்பு.
<laughs>
ஸோ அந்த ஊரில் இருக்க மக்களே நடித்தாங்க அதில் ஜூனியர் ஆர்டிஸ்ட்.
ஓஹோ!
அதாவது அந்த மண்ணோட சார்ந்து நம்ம ஒரு ஒரு லைவாகவே நம்ம அப்படியே உண்மையிலுமே ஒரு கல்யாண வீடு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு அட்மாஸ்பியரில் இருந்தனால எவ்ரிடே தம்பி ராமையா சாரோட ஒரே ஃபன்னாக தான் இருக்கும் செட்டு, கல கல கலன்னு இருக்கும்.
ம். <laughs> ஆமா. நீங்க சொன்னத பத்தி பார்த்தோம்னா, அந்த கல்யாண வீடு அது கூடவே சேர்ந்து இன்னொரு ஒரு சைடு சாவு வீடும் இருக்கு.
சாவு வீடு வேறு இருக்கும். ஆமாம்,
தனித்தனியா இந்த மாதிரி வச்சு தனித்தனி படங்கள் வந்திருக்கு. கல்யாண வீடுக்குன்னு தனி படம், அதுல என்ன நடக்குது அப்படின்றது. சாவு வீடு இப்போ ரீசெண்டா கூட வந்துச்சு. ஸோ சாவு வீட்டுல என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி இப்போ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு ஒரு படம் வருது. அதை என்ன மாதிரிலாம் கதை பண்ணுவாங்கன்றது யோசிச்சா கூட என்ன பண்ணும், எப்படி இருக்கும்ன்றது தெரியல. ஸோ அவர் எப்படி சார் இதை யோசிச்சிருப்பாரு, எப்படி இருந்துச்சு இந்த படம்?
லைனே அதுதானே, ஒரு கல்யாண வீடு ஒரு சாவு வீடு, ஒரே டைமில் திருமணமும் நடக்கணும், அவங்களோட அந்த சாவும் எடுக்கணுன்றது தான் ஒரு லைனே இந்த ஸ்கிரிப்டுக்கு.
ரெண்டுமே பிளாட்டா இருந்துச்சு.
அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, இது எப்படி பண்ண போகிறாரு நெக்ஸ்ட்.
ம்.
அதில் அந்த பஞ்சாயத்துன்ற கேரக்டர் ஜீவா சார், அவருக்கு இந்த பக்கமும் ஓட்டு போகக்கூடாது, அந்த பக்கமும் ஓட்டு போகக்கூடாது, ரெண்டு பேருமே பேலன்ஸ் பண்ணணும்.
ம்.
அந்த ப்ளேவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ளே. அதில் நாங்கள்லாம் இருந்த ஒரு விஷயம். ஸோ இது எல்லாமே ஒரு என்ஹான்ஸ் பண்ணி ஒரு லைவ்லியாக இருந்தால்தான் அந்த படம் மிகப்பெரிய வெற்றின்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. இந்த TTT இந்த படம் வந்துட்டு இந்த தியாகு கேரக்டர் எப்படி இந்த படத்துக்கு காஸ்ட் ஆனார், எப்படி வந்து படம் உள்ள வந்தார்?
இல்லை, இதுக்கு ஆக்சுவலாக இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நான் நன்றி சொல்லணுன்னா ராமு சாருக்கு தான்.
ம்.
அவர் மூலிமா தான் இந்த டீம் எல்லாமே எனக்கு பரிச்சயமானது.
ஓ.
பட் அவர் எப்படின்னா, எனக்கு இதுக்கு முன்னாடி நான் தீர்க்கதரிசின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன்.
ம்.
தீர்க்கதரிசனோட ப்ரொடியூசரும் என்னோடய ஸ்கூல் சீனியர் சதீஷ் சார்.
ஓகே.
அவர் மூலிமா எனக்கு ராமோன்னு பழக்கமானார். ஸோ அவர்கிட்ட இருந்து அகைன் இந்த டீம்
ஓகே ஓகே.
அந்த அவர் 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 தான் மெயின் ரீசன். அவர் இந்த எனக்கு எனக்கு இந்த அறிமுகம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான இந்த டே ஒன் பூஜையிலேருந்து கடைசி நாள் பூசணிக்காய் உடைக்கிற வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நாற்பத்தஞ்சு நாளும் அவரோட கடுமையான உழைப்பு அந்த படத்தில் இருந்துச்சு.
ம் ம்
அது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். அவருக்கு இந்த நேரத்தில் நான் என்னோட நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
Okay sir. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு நடித்த படங்கள்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சீரியஸான கேரக்டர்லாம் நடிச்சிருக்கீங்க. போலீஸ் கேரக்டர், அப்புறம் வந்து இந்த விடுதலையில் வந்து பண்ணையார் கேரக்டர்லாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப சீரியஸான கேரக்டராக இருக்கும்போது பார்க்குறவங்களுக்கு எப்படி தோணுதுன்னா, உண்மையாகவே ஒரு சீரியஸான ஆளோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஒரிஜினலாக ஆஸ் அ பர்சனாக ஜெய்வந்த் எப்படிப்பட்ட ஆள் சார்? என்ன மாதிரியான கேரக்டர்?
ரொம்ப சீரியஸான காமெடி ஃபெல்லோ.
சீரியஸான காமெடி ஃபெல்லோவா?
பார்க்க நம்ம தோற்றம் அப்படி, நம்மளோட அமைப்பு அப்படி இருக்கிறனால அப்படி வருது. நெக்ஸ்ட்டு எனக்கு நம்ம கொஞ்சம் அந்த நெகட்டிவ் ஷேடு எனக்கு கொஞ்சம் பிடிக்கும், ப்ரிஃபர் பண்ணுவேன்.
ஓ,
ஒரு நம்மளோட கல்ச்சரு, நம்மளோட இதில் ஹீரோ அப்படியோட ஆன்டி ஹீரோ அப்படின்னும் போது அதுக்கு ஒரு இம்பேக்ட் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். சேது சார் கூட ரீசெண்டாக நெகட்டிவ் ரோல் எடுத்து பண்ணார்.
we வில்லனா நடிச்சிருந்தேன்.
ஸோ அந்த சீரியஸ் கேரக்டர் பண்ணும்போது அது ஹீரோவுக்கு ஹீரோ இன்னைக்கு அப்படி ரஜினி சார் நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருப்பார்.
ஹீரோவை தூக்கி விடுறதும் அந்த வில்லனோட இதில் தான் இருக்கு.
இல்லை இல்லை அதான் ரஜினி சார் நிறைய இன்டர்வியூவில் என்ன சொல்லுவார்னா, ஆல்மோஸ்ட் இப்போது பாஷாவில் பார்த்தீங்கன்னா அந்த ரகுவரன் சாரோட கேரக்டர், அது அந்த நெகட்டிவ் ஷேடில் இருக்க கேரக்டர் எந்த ஹைட்டில் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஹீரோனோட கேரக்டருமே இதாகும்.
ம் இருக்கும்.
அதனால் சீரியஸாக இருக்கிறது பிடிக்கும், பட் ரொம்ப காமெடியாகவும் பிடிக்கும்.
ஓ,
பார்ப்போம் இனிமேட்டு அடுத்தடுத்து வர படங்கள் நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்போம்.
Super sir. இப்போ வந்துட்டு அதுலேருந்தே தான் இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா, இந்த படத்தில் TTT படத்தில் வந்துட்டு ஜெய்வந்த் தியாகு கேரக்டர். தியாகு கேரக்டர் வந்துட்டு நார்மலாக இல்லாமல் இவ்வளோ நாள் பண்ணாமல் ஒரு கேரக்டராக அந்த குடிகார கேரக்டரில் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு நீங்கள் எப்படி சார் ரெடியா நீங்கள்?
ஆர்டிஸ்ட் அப்படின்னும் போது நம்ம எந்த கதாபாத்திரம் கொடுக்குறாங்களோ அதை நம்ம பண்ண வேண்டியதான் நம்மளோட வேலையே, நம்மளுக்கு அதுதான். பட் அதுக்கு தான் இப்போ நாம் இப்போ நடிப்பு அப்படின்றது நம்ம எதுவுமே படிக்க முடியாது.
ம்
நம்ம நம்மளோட நம்ம எவ்வளோ மனிதர்களை சந்திக்கிறோம், அந்த அப்சர்வ் பண்ணுறது தான் நான் சொல்லுவேன்.
ம்
எனி கேரக்டர் இப்போ ரோட்லேயே போகிறோம், ஒரு ஒரு சைக்கிள் ஓட்டுறாங்க, இல்லை ரிக்ஷா ஓட்டுறாங்க, இல்லை ஆட்டோ ஓட்டுறாங்க, அவன் எப்படி ஓட்டுறான், என்ன பண்ண, இது எல்லாமே நம்ம அப்படியே அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இந்த தியாகு கேரக்டர் எனக்கு எப்படி நான் அடாப்ட் பண்ணிக்கிட்டேன்னா, இந்த நேட்டிவ் வந்துட்டு நான் புதுக்கோட்டை அந்த பக்கம் வந்து வரனால இந்த மாதிரி ரியல் கேரக்டர்ஸே நிறைய பேர் இருப்பாங்க.
ஸோ ஒரிஜினலாகவே ஊர்லேயே அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமாம், ஊரில் ஒரு கல்யாணம் இல்லை சாவு வீடு இல்லை திருவிழான்னும் போது இப்படியே ஊருக்கு ஒரு நாலு பேர்னுவாங்கல்ல, சரக்கு போட்டு அங்கே.
ம் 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 போகிற வரவங்க கிட்டலாம் ஏதாவது பிடிச்சி
ஆமாம், அங்கே வந்துட்டு இங்கே நம்ம வம்பு இழுக்கிறத வந்துட்டு ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா இவன் உரண்டை இழுக்கிறான் அப்படின்னு, ஆமாம் அது மாதிரின்னுவாங்க.
புரண்டை இழுக்கிறான்.
அதெல்லாம் நான் லைவாகவே நிறையா பார்த்துருக்கேன்.
ஓ
ஸோ அதனோட இன்புட்ஸ் எனக்குள்ளே இருந்துச்சு. ப்ளஸ் என்னோட டேரக்டர்ஸ் டேரக்டர் அவர், என்னோட ஏடிஸு, இப்போ லிபின் கோ டேரக்டர் அவர், அப்புறம் விஜயகுமார்ன்ட்டு அவரும் புதுக்கோட்டை தான்.
ம் ம் ஓஹோ
இப்போ இவங்களோட டைலாக் இன்புட்ஸு, இப்போ அந்த கேரக்டர் என்ன மீட்டரில் இருக்கணும். என்னோடய ஆடிஷனில் நான் ரெண்டு மூணு மாடுலேஷன் பண்ணேன். அது நம்ம நம்மளுக்குள்ள ஒரு ஆக்டர் இருப்பாங்கல்ல, ரொம்ப பெருசாக குடிகாரனா இப்படி, அவங்க அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சட்டில்டாக நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மீட்டர் நம்மளுக்கு கொடுத்தாங்க.
ஓகே ஓகே
அதை அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம்.
ஓகே.
அது இன்றைக்கி படத்தில் பார்க்கும்போது ஒரு ஒரு ஆஸ் அன் ஆக்டர் நம்மளுக்கு ஒரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிட்டோம் இந்த கேரக்டருக்கு அப்படின்னு.
அடுத்தது வந்துட்டு உங்களுடைய குரு வெற்றிமாறன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய இடத்துல சொல்லியிருக்கீங்க. வெற்றிமாறன் சார் வந்துட்டு ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த யூனிவர்சிட்டியில் படித்த நீங்கள் வந்துட்டு படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, அந்த படிக்கிறப்ப இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்க.
அதாவது வெற்றிமாறன் சார் அப்படின்னும் போது நீங்கள் சொன்ன மாதிரி அது மிகப்பெரிய ஒரு யூனிவர்சிட்டி. அது அதை நம்ம நான் தொடுறதுக்கே எனக்கு பதிமூணு வருஷம் ஆச்சு, அது உள்ளே நம்ம போகிறதுக்கே.
ம்.
பட் சார்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நான் தேர்ட்டின் இயர்ஸ்க்கு முன்னாடி அவரை எங்களோட காமன் ஃப்ரெண்டு ஜான்சன்ட்டு, ரெண்டு பேருக்கும் மியூச்சுவல் ஃப்ரெண்டு, அவர் மூலயமா அறிமுகம் கிடச்சி அவரை மீட் பண்ணுறேன்.
ஓஹோ.
அப்போ நான் என்னுடைய ஆசைகளை சொல்கிறேன், இது மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நடிக்கணும் அப்படின் போது நான் சொல்கிறேன் அப்படின்ட்டார்.
ம்.
சரி ஓகே, அதோட மறந்துடுவார்னு நினச்சேன். அப்புறம் நடுவில் அந்த பதிமூணு வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு டைம் அவரோட பர்த்டேயில் நான் போய் விஷ் பண்ணுவேன், பார்ப்பேன், வருவேன், அதோட அவ்வளோதான்.
ஓகே.
பட் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு டேரக்டர் இன்றைக்கி அவர் இருக்கிற ஒரு ஹைட்டுக்கு ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் கேப்பில் இந்த கதை அவர் எழுதும்போது இந்த பண்ணையார் கேரக்டர் இவன் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்காத போது எனக்கு கால் வந்துச்சு.
ம். ஓ.
ஸோ இதுதான் ஒரு கிரியேட்டர். நான் உங்ககிட்ட முன்னாடி சொன்னல, அந்த அப்சர்வ் பண்ணுறது கொள்வது, இப்போ மைண்டில் வந்துட்டு ஒரு நல்ல கிரியேட்டர்ஸ்க்கு அது இருந்துகிட்டே இருக்கும். அவங்க அந்த கதைகள் உருவாகும் போது எந்த கதாபாத்திரம், இந்த முகம், இந்த அமைப்பு அதில் இன்சர்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
யாருக்கு எது தேவை அப்படின்னு.
ஸோ அப்படி வந்து ஒரு வாய்ப்பு.
ம்.
அது விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின்னுன்ற மாதிரி என்னோடய சினிமா கெரியர் அப்படி நான் பைஃபர்கேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் சினிமாவை பார்க்குற விதம், என்ன நானே பார்த்த விதம், இப்போ அதனுடைய ஒரு இம்பேக்ட் எல்லாம் தான் இந்த தியாகுன்ற கேரக்டர். இன்னும் எவ்வளோ கேரக்டர்ஸ் கொடுத்தாலும் தைரியமாக பண்ணுறதுக்கான ஒரு நம்பிக்கை நம்மளுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடுச்சு.
ம். ஸோ இப்போ அதுதான் சார் அடுத்து கேட்கலான் இருந்தேன். உங்கள் லைஃப்பில் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்னா எப்படி பிரிப்பீங்க?
இல்லை, அதுதான் விடுதலைக்கு முன் என்னோட learning, the way I see the cinema, என்னோட பெர்ஸ்பெக்டிவ் எல்லாமே வேறு மாதிரி இருந்துச்சு.
ம்.
இப்படி தான் நடிப்பு, இப்படி தான் எல்லாமே. இப்போ விடுதலைன்ற ஒரு படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
ம்.
நான் நிறையா இன்டர்வியூவில் நான் சொல்லுவேன், ஈவன் ஒரு மூச்சு விடுற விஷயத்துக்கு கூட வெற்றிமாறன் சார் வந்துட்டு அவரே வந்து நடித்து காமிச்சார்.
ஓஹோ.
சாதாரணமாக நம்ம மூச்சு தானே விட்றீங்க அப்படின்றது இல்லாமல் அதுக்கு அந்த ஸ்ட்ரகிளிங்கு, அது எப்படி பண்ணணும், பாடி லாங்குவேஜ் என்ன இருக்கணும், எப்படி இன்னேல் பண்ணணும், எப்படி நம்ம எக்ஸேல் பண்ணணும், இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ நுணுக்கங்கள் இருக்குது.
ம். இவ்வளோ டீட்டெயிலாக வந்துட்டு பண்ணி காமிச்சிருக்கு,
ஆமாம், இப்போ அது அந்த அங்கே நான் படித்த பாடங்கள் எல்லாமே இப்போ நான் இது மாதிரி இந்த படங்களில் எடுத்து நம்ம அந்த கதாபாத்திரம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. Okay okay okay.
அப்புறம் ப்ளஸ் அந்தந்த படத்துக்கான இயக்குனர் நம்மளை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணும்போது, இல்லை நம்மளை வேலை வாங்கும்போது அது நம்மளுக்கு நமக்கு ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அவுட்புட் வந்துட்டு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நிறையா வந்துடுது.
ம். Super sir. Okay, அடுத்தது வந்துட்டு
அதுக்கு தான் சொல்கிறேன், நல்லா படிங்க நல்லா படிங்கன்னு, எங்கள் படத்தில் கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்ற மாதிரி.
<laughs>
ஆமாம் ஆமாம் நல்லா கற்றுக்கிட்டோன்னா நம்மளுக்கு கரெக்டான டைமில் நம்மளுக்கு கரெக்டான பலன் கிடைக்கும்.
கத்துக்கிறப்பவே நல்லா கத்துக்கிட்டோம் அப்படின்னா யூஸ் ஆகும். அடுத்தது வந்துட்டு இந்த படத்துல இருக்கிற ஒரு கேள்வியை கேட்போம். என்னன்னு பார்த்தோம்னா, இது என்னதான் வந்து ஒரு ஜாலியான ஃபன்னான படமா இருந்தாலுமே வந்துட்டு இதுலயும் சில ஸ்டண்ட் சீன்ஸ் எல்லாம் இருக்கு, ஃபைட் சீன்ஸ் எல்லாம் இருக்குன்றப்ப அதுல வந்து டிஃபிகல்ட்டிஸ் ஏதாவது படம் குழு ஏதாவது ஃபேஸ் பண்ணாங்களா? என்னென்ன மாதிரி டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருந்துச்சு?
இல்லை, இதில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருந்துச்சு. பட் அது என்னால் தான் ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட் அதில் நடந்துச்சு.
ஓஹோ.
அதில் என்னோடய கோ ஸ்டார் வந்துட்டு is from Malayalam industry.
ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நஞ்சுன்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார், தாடி வச்சுட்டு அந்த பீடி பிடிச்சிட்டு இருக்கிற கேரக்டர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ், ஒரு ஸ்ட்ரகிளிங் சீ சீக்வன்ஸ்.
ம் ம்.
இப்போ அவருக்கும் இளவரசர் சாருக்கும் அந்த துப்பாக்கி இருக்கும்போது வீட்டிலேருந்து அப்படியே ஃப்ளை பண்ணி வந்து கிரவுண்டில் விழுற மாதிரி ஒரு சீக்வன்ஸு. அப்போ அவங்க பிரியும் போது நான் அவங்கள வந்துட்டு எட்டி மிதிக்கணும்.
ஓ.
மிதிக்கும் போது அந்த நஞ்சுன்ற character is not a stunt artist, ஒரு ஆர்டிஸ்ட்டு.
ம்
அந்த ரோப்பில் வந்துட்டு இங்கே ஸ்டீல் நெட் ஒன்று போடுவாங்க.
ம். டைட்டாக இது ஃபுல்லாக இதாக உட்காருது.
ஆமாம், அது பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பொசிஷன் மாறிடும்போது நான் அவரை இடிக்கும்போது அந்த வெலா எலும்பில் போயிட்டு அந்த அயனில் பட்டு ஒரு சின்ன ஏர்லைன் கிராக்கே வந்துடுச்சு.
ஓஹோ. ம்.
பாவம், நான் இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு சாரி தான் சொல்லணும். இப்போ என்னால் அவர் பண்ணக்கூடிய கேரக்டர் வந்துட்டு அவருக்கு அடுத்து இருந்த அவரோட தம்பி கேரக்டர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
ஓஹோ.
அதில் ஒரு சின்ன வருத்தம் எனக்கு. பட் இது நம்ம எதுவும் வாண்டடாக பண்ணுறதில்ல, it's accident may happen.
Accident. Super sir. இப்போ வந்துட்டு உங்ககிட்ட பர்சனலான ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, நீங்கள் சில இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருந்தீங்க, இந்த மத்திய சென்னை படம் வந்துட்டு எனக்கு லக்கில் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக இதை வந்துட்டு வெளியில் நிறைய பேர்லாம் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. நான் உழைச்சேன், எனக்கு இந்த படம் வாய்ப்பு கிடச்சிது, நான் உழைச்சதுனால தான் இது எனக்கு கிடச்சிது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த லக்கில் கிடச்சிது அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. பட் நீங்கள் வந்து இதை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்கிறது வந்து எப்படி சார்? ஏன், எதனால இந்த லக்கில் கிடச்சதுன்றதை ஓப்பனாக சொல்லணுன்ற ஒரு மைண்ட் செட்?
இல்லை, நம்ம என்றைக்குமே உண்மையாக உண்மையாக பேசிட்டோம். மிகைப்படுத்தி பேசணுன்ற நெசசிட்டி எனக்கு இல்லை. அதுக்கான அவசியமும் நம்மளுக்கு தேவையில்லை. என்ன நடந்துச்சோ அதை நான் சொல்கிறேன்.
ம்
இப்போது மேபி நிறைய பேர் சினிமா நடிக்கணுன்ற ஒரு ஆசை நிச்சயமாக இருக்கும். இப்போ அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆசையோடு மட்டும் நீங்கள் நிப்பா நிப்பாட்டிக்காதீங்க. அதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கிட்டு உங்களை நீங்கள் தயார்படுத்திட்டு சினிமாவுக்கு வாங்க.
ம்.
இப்போ நான் இப்போ நான் ஒரு உதாரணமாயிட்டேன். இப்போ நம்மளுக்கு ஒரு ஃபஸ்ட்டு படம் ஒரு பெரிய படம் வந்துச்சு, நம்மளுக்கு ஆசைகள் இருந்துச்சு, சினிமாவில் நடிக்கணும்னு இருந்துச்சு. பட் அதுக்கு நான் என்னை தயார்படுத்திக்கிட்டேன்னா அப்படின்னா நான் அப்போ பண்ணல.
ம்.
இப்போ நான் அப்போவே இப்போ இருக்கிற என்னோடய அனுபவமும் இப்போ நான் சினிமா பார்க்குற விதமும் எனக்கு அந்த டைமில் இருந்து, அதுக்கு இன்னொரு காரணம் நான் சினிமா பேக்ரவுண்ட் எனக்கு எதுவுமே இல்லை.
Okay okay.
எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி படிக்கிற காலங்களில் நம்மளுக்கு ஒரு சினிமாவில் நடிக்கணுன்ற ஆசை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படியே ஏற்றி விட்றது, அப்படி தான் நம்மளும் வந்தோம்.
ஆசை இருந்துச்சு. ம்.
லக்கு இருந்தும் ஒரு அன்லக்கியா அப்படின்ற ஒரு விஷயம் தான் சொல்லணும். அந்த டைமே எனக்கு வெற்றிமாறன் சார் மாதிரி நல்ல இயக்குநர்கள் கிடச்சிருந்து அப்போ என்ன அவங்க ஃபைன் டியூன் பண்ணி அந்த பயிற்சி கொடுத்து பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி நம்ம இருக்க வேண்டிய ஹைட் வேறு ஒரு இடத்துல இருக்க வேண்டிய ஒரு ஒரு பர்சன் தான்.
ம். இருந்திருக்கும்.
பட் இப்போ நான் அதுக்கு ரிக்ரெட் பண்ணல. பட் இவ்வளோ வருஷம் நம்ம வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்து.
வெயிட் பண்ணது ஒர்த்து அப்படின்னு.
இப்போ நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு ஃபுல்லி பேக்டாக இருக்கேன்.
ம், ம், ம்.
இப்போ நம்ம வந்துட்டு அந்த வெறின்னுவாங்கல்ல, அந்த ஒரு பசி, அப்படியே கலை பசி அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆமாம், ஆமாம், ஆமாம். <laughs>
இப்போ நம்மளுக்கு ஏற்ற தீனி யார் கொடுப்பாங்க, யார் போடுவாங்க, நல்ல நல்ல கேரக்டர்ஸ் பண்ணணும், நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் கேரக்டர்ஸ் பண்ணணும், பல விஷயங்கள் சினிமாவில் பண்ணணுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கனவுகளோட நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
வெயிட் பண்ணு. ம். கண்டிப்பா சார்.
நமக்கான கரெக்டான வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
Super sir. அடுத்தது வந்து எனக்கு பர்சனலாக நான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்றது, இதை இதையும் நிறைய பேர் உங்ககிட்ட கேட்டிருப்பாங்களான்றது தெரியல. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் ஒரு சைடு பார்க்கறதுக்கு ரிஷப் ஷெட்டி சார் மாதிரி இருக்கீங்க. இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இது யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லைன்னா நீங்கள் இது வந்துட்டு சப்போஸ் நீங்கள் ரிஷப் ஷெட்டி சாரை மீட் பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
இல்லை, அது ஒரு ஆரோக்கியமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிறைய பேருக்கு நம்மளுக்குள்ளே டவுட் இருக்கும், நம்ம ஓகேவா, நம்ம சினிமாவுக்கு நம்ம ஒத்து வருவோமா, இல்லை அதற்கான அமைப்பு நம்மக்கிட்ட இருக்கா, அந்த லுக்கு நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
நம்ம ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருக்கோம், அதற்கான போராட்டங்கள்லேயே இருக்கிறோம்.
ம் ம் ம்
பட் இது மாதிரி ஒரு காலகட்டங்களில் ரிஷப் சார் மாதிரி ஒரு ஆள் வராரு, ஒரு மேசிவ் ஹிட்டு கொடுத்து ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவே அப்படி திரும்பி பார்க்க வைக்கிறாரு ஒரு அப்படின்னும் போது நிறைய பேர் உங்களை பார்க்கறதுக்கு சிமிலாரிட்டிஸ் நிறையா இருக்குன்னும் போது நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷம்.
ம்
ஓகே, நம்ம நம்ம வந்துட்டு நம்மளும் ஒரு சினிமாக்கான ஒரு மெட்டீரியல் தான் அப்படின்னும் போது நான் அது சார்கிட்ட வந்துட்டு ஒரு ரிப்போர்ட்டர் மூலிமா ஒரு நம்பர் எனக்கு வந்துச்சு.
<laughs> கரெக்ட். ஓஹோ.
அவர் அவர் நீங்கள் சொன்னதை அவர்கிட்ட சொன்னார்.
ம்
ஜெயவந்த் ப்ரோ, இது மாதிரி இந்த படம் Kantara first first part வரும்போது படம் பார்த்தோம், திடீர்னு ஒரு நிமிஷம் நான் நம்மால் மாதிரி இருக்கே அப்படின்னு போது நீங்கள் பேசுங்க, அவர் கூட தொடர்பில் இருங்கன்னும் போது நான் ரிஷப் நம்பர் வாங்கி நான் அவருக்கு என் ஃபோட்டோஸ் அமிச்சே டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன்.
first part வந்தப்ப. <laughs> ம். சார் என்ன சார் சொன்னார் அவர்? நீங்கள் பேசுனீங்கன்னு சொன்னீங்களா, என்ன சொன்னார் அது?
ஸ்மைலிஸ் போட்டு ரிப்ளை பண்ணியிருந்தார்.
Super super super.
பாப்போம், வாய்ப்புகள் கிடைச்சா நம்ம ஒரு ஆமாம் ஆமாம்
நேர்லயே பார்த்துட்டு ரெண்டு பேரும் எது உண்மை அப்படின்னு அந்த கை காமிச்சிட்டு இருக்க ஸ்பைடர்மேன் இது மாதிரி அந்த மாதிரி பண்ணலாம்.
அது மாதிரி இல்லை, மேபி அவரோட ஃப்யூச்சரில் வாய்ப்புகள் நிறையா இருக்குல்ல, மேபி நம்மளும் படங்கள் நடிக்கலாம்.
கண்டிப்பாக படங்கள் பண்ணுறது. ஓகே சார், கடைசியாக வந்துட்டு ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம் இப்போ ஓடிட்டு இருந்தது. ஜனநாயகன் படத்துக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் இன்னும் கொடுக்காம படம் இழுத்து இழுத்து இழுத்துட்டு போயிட்டே இருந்தது. ஆக்சுவலி பார்த்தா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்கணும், பொங்கலுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கணும். அப்படியே தள்ளி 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 இவ்வளோ நாள் வந்துருச்சு. இன்னும் ரிலீஸ் அந்த சர்டிஃபிகேட் அந்த விஷயம் பற்றி இன்னும் தெரிய வரல. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஒரு லெட்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க, ஒரு வருத்தம் தெரிவித்த மாதிரி. ஸோ அதை பற்றின ஒரு விளக்கத்தை இங்கே பேசலாம் சார்.
இல்லை, அதுதான் நம்ம சினிமாவை சினிமாவாக பார்க்கணும்.
ம்
அரசியல்ன்றது தனி, சினிமான்றது தனி. இன்கேஸ் அது நியாயமாக இல்லாத பட்சத்தில் சென்சார் வழங்காததுக்கு நம்ம நிச்சயமாக அதுக்கு நம்ம வருத்தம் தான் தெரிவிக்கிறோம்.
ம்.
படங்கள் வந்துட்டு வரணும். ஏன்னா அதில் இப்போ ஒரு விஜய் சார் அப்படின்ற ஒரு பர்சன் மட்டுமே அதில் இன்வால்வ்டு இல்லை.
கண்டிப்பா.
குறைஞ்சது ஒரு ஐநூறு குடும்பங்களாவது அதில் இருக்குது. படத்தோட இன்வெஸ்டர்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, ஆர்டிஸ்ட் இருக்காங்க, டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. அந்த படத்தை பேஸ் பண்ணி பல பேரோட வாழ்வியல் அதில் இருக்குது.
பல பேரோட வாழ்வு.
ஒரு நியாயமான விஷயத்துக்கு ஒரு படத்தை தடை பண்ணுறாங்களோ இல்லை டிலே பண்ணுறாங்களோன்றது ஓகே. பட் வாண்டடாக ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூக்கோசரம் நிப்பாட்டுறாங்க அப்படின்றது வந்துட்டு தவறான ஒரு விஷயம். விரைவில் வெளியில் வெளியில் வந்துடும். பட் என்னைக்கு அது வருதோ அன்னைக்கு தான் பொங்கல்.
கண்டிப்பா சார். ஃபேன்ஸ் அப்போ நீங்களும் இப்போ ஜனநாயகன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிறோம்.
ஓஹோ!
நம்ம விஜய் சார் பூவே உனக்காகலேருந்து நான் அவரோட டைஹார்ட் ஃபேன்.
ஓஹோ! ஸோ தளபதி ஃபேனா ஜனநாயகனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அந்த டைம்லேயே வந்துட்டு இந்த எல்லோ பேஜஸ்னு ஒரு புக் இருக்கும்.
ம்.
அப்போல்லாம் லேண்ட்லைன் நம்பர் தானே.
ஆமாமா.
அதில் விஜய் சார் நம்பர் நாங்கள் எடுத்து நானும் வீட்டில் இருந்த எங்களோட சின்ன சின்ன பசங்க ஃபோன் பண்ணி பேசுகிற நாட்கள்லாம் கூட இருக்குது.
ஓஹோ! ம். ஃபோ ஃபோன் எடுத்தாருங்களா?
ஆமாம் ஆமாம், எடுத்து அவரே பேசினார்.
பாருங்களேன். ம்ஹ்ம். என்ன சார் சொன்னாரு? எப்படி இருந்துச்சு அந்த ஒரு க
அதான் அந்த வயசு அப்போ அவருக்கு அப்புறம் வளர்கிற ஒரு டைமு. அப்போ நாங்கள் விஷ் பண்ணோம், உங்களோட ஃபேன் சொன்னோம், சிரிச்சார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ பேசுகிற மாதிரியே அப்படியே சேம் விஜய்.
படம் வந்துட்டு ஹிட்டு. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்து என்ன சார் பிளான்ல இருக்கு? லைன் அப்.
அதுதான் நீங்கள் இப்போ முன்னாடி கேட்ட கேள்விக்கு தான் நான் திரும்ப வருவேன். இப்போ விடுதலைக்கு முன்னாடி இதவே நான் சினிமாவை பார்த்த விதங்கள் வேறு, விடுதலைக்கு அப்புறம் நான் பார்க்குறது வேறு.
ம்ஹ்ம்.
இப்போ நான் ரொம்ப ஒரு பொறுப்புணர்வோட கரெக்டான ஒரு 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 திரைப்படங்கள், கரெக்டான கதைகள். ஈவன் ஒரு சீன் வந்தேன்னா கூட நான் ஒரு சீன் வரா கூட பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். பட் அந்த ஒரு சீன் அந்த ஒட்டுமொத்த படத்துக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுக்குது, அந்த கேரக்டர் அந்த கேரக்டர் இருக்கிறனால அந்த படம் என்ன மாதிரி ட்ராவல் ஆக போதோ இல்லை என்ன ட்விஸ்ட் இருக்கோ, அதுக்கு உண்மையிலுமே இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சுன்னா அது மாதிரி பண்ணுறதுக்கும் நான் தயாராக தான் இருக்கேன்.
ஓஹோ!
சரி, ஆஸ் அன் ஆக்டர் நம்ம வந்துட்டு லீட் ரோல் தான் பண்ணணும், இல்லை வில்லன் தான் பண்ணணும், இல்லை நம்ம ஒரு குணச்சித்திர நடிகராக நடிக்கணும் அப்படின்லாம் இல்லை. நமக்கான ஒரு தீனி, நமக்கான ஒரு விஷயம், நமக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னா நம்ம எது பண்ணுறதுக்கும் தயாராக இருக்கிறோம். ஸோ அந்த விதத்தில் இப்போ நான் ரொம்ப சூஸிவாக செலக்டிவாக படம் பண்ணுறேன்.
ம்ஹ்ம்.
By God's grace maybe same இந்த டீமோட கூட அடுத்த படங்கள் கண்டினியூ ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு நிறைய அழைப்புகள் வருது.
சூப்பர்.
நிறைய டேரக்டர்ஸ் பேசுகிறாங்க, ப்ரொடியூசர்ஸ் பேசுகிறாங்க. இன்றைக்கி கூட ஒரு கால் வந்திருக்கு. பட் நான் சொல்கிறேன், அடுத்தடுத்து நம்ம என்னவோ நிறையா நம்ம மீட் பண்ண வேண்டியது இருக்கும்ல.
அப்டேட்ஸ் வரும். கண்டிப்பா, கண்டிப்பா சார். சார் அதுதான் இப்போ நீங்க இதில் பதில் சொல்லிட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு அதோட ப அடுத்த கேள்விக்கான பதிலும் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பிட்ட இந்த மாதிரியான டைரக்டர்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரியான கதைகள் இல்லைன்னா இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் தான் நான் பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்? எனக்கு தெரிஞ்சு பதில் சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆஸ் அன் ஆக்டர் நம்ம எல்லா விதமான கதாபாத்திரங்களும் ஏற்று நடிக்கணும். நெக்ஸ்ட்டு எக்ஸ்பெரிமெண்டலாக நிறையா விஷயங்கள் பண்ணணும், டெக்னிக்கலாகவும்.
ம். ஓஹோ!
ஸோ அதுக்கு எனக்கு யங் ஜென்ரேஷன், ஃப்ரெஷ் டேரக்டர்ஸு, நிறைய கனவுகளோட நிறைய அவங்கள எக்யூப்டாக ஃபுல்லி எக்யூப்டாக வருவாங்கள்ல பசங்க.
ம். ம்.
இப்போ அது மாதிரி பசங்களோடலாம் ட்ராவல் பண்ணணும்னு ஆசை. இது வந்துட்டு ஆக்சுவலாக விஜயகாந்த் சார் பண்ணார்.
ஓஹோ!
அவருடைய காலகட்டங்களில் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி வந்தவர் தான் ஆர்கே செல்வமணி சார்.
ஓஹோ!
கேப்டன் பிரபாகரன் மாதிரி படம், தேன்மொழி ஆபாவாணன், இன்றைக்கி வரைக்கும் அந்த படம் பேசப்படுது.
பண்ணி பண்ணாரு. ம்.
அவங்க எல்லாமே ஃப்ரெஷ் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அது மாதிரி யங் ஜென்ரேஷன்ஸை நான் ஊக்குவிக்கணும். இல்லை ஈவன் ஃப்யூச்சரில் எங்களோட ஓன் பேனர் கூட இருக்குது. ஸோ அது மாதிரி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
Super super sir. அப்போ கண்டிப்பாக நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்குது அடுத்து.
ஆமாம்
ஓகே, கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா இருக்கும்.
ஆமாம்,
Okay sir. Okay sir, super. இவ்வளோ நேரம் வந்துட்டு இந்த இன்டர்வியூவில் இவ்வளோ கேள்விகளுக்கு சூப்பரான ஒரு பதிலை சொல்லி இந்த இன்டர்வியூ செம்ம ஃபன்னாக ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு இன்டர்வியூவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் சார். நன்றி
ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நான் பதில் நல்லா சொன்னேன் அப்படின்றத விட நீங்கள் கேள்விகள் ரொம்ப நல்லா கேட்டீங்க. ஏன்னா கேள்விகள் நல்லா இருந்தால் தான் பதிலும் சிறப்பாக வரும்.
நன்றி நன்றி sir. Thank you thank you so much sir.
வரைகளை ரொம்ப நன்றி. Thank you thank you.
நன்றி.